மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் இனிமேல் உங்க கூட நல்லா ஒத்து போவாங்க. யார் எதிரியாக நீங்கள் நினைத்துட்டு இருக்கீங்களோ அந்த எதிரி தொல்லை கண்டிப்பாக கம்மியாகும். தேவையில்லாத மன வருத்தம், தேவையில்லாத டென்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். ஏதோ ஒரு நனவு, ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த விஷயங்களெல்லாம் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது, நம்மளால முடியுமான்னு தெரில, நமக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கான்னு தெரில. அந்த தைரியத்துக்குரிய ஸ்தானம்லாம் ஃபுல்லாக ஆக்டிவாக இருக்கும். எப்போவோ நினச்ச விஷயத்தை பற்றி மனசில் போட்டு தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள்ல அந்த மாதிரி விஷயங்கள் இனிமேல் நடக்காதுன்னு நீங்கள் ஊர்ஜிதப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நாட்களில் கேள்வி மட்டும் ராங்காக கேட்காம இருந்தீங்கன்னா போதும். சில இடங்கள்ல நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் வந்து தப்பாக கன்வே ஆகும். வித்தண்டாவாதம்னு சொல்லுவோம். அவங்க சொல்கிறதுக்கும் நம்ம கேட்கறதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். அதனால இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருப்பது நல்லது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். அரசியல்வாதிகளுக்கு மெயினாக சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன் இன்கம் டேக்ஸு, விஜிலன்ஸு, அதுக்கப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பொதுவாக மக் மக்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வலி வேதனைகள் ஃபேமிலியில் பெரியவங்க மூலியமாக ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன்.